Hi friends, welcome to Ranjith Samayal. எப்போ வந்துட்டு hi friends welcome to Sadhana life ஸ்டைல்னே வந்துருச்சு. சரி, மாமா சேனலும் வந்துட்டு ரொம்ப நாளாக வீடியோஸ் போடாமல் இருக்கு. சரி, அதுலேயே கொஞ்சம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சப்போர்ட் கொடுத்த மாதிரி ரஞ்சித் சமையலுக்கும் சப்போர்ட் கொடுங்க.
நேற்றுலாம் ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு கேட்டாங்க. நேற்று ஃப்ரெண்டெல்லாம் பார்த்துட்டு கேட்டாங்க, ஏன் வந்து ரஞ்சித் சமையலை வீடியோவே போட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நேயர் விருப்பம் மாதிரி இது வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் விருப்பம்.
நான் சொல்லிட்டு தான் இருக்கோம். ஆனால் வந்துட்டு ஏன்னா தம்பியை வச்சுட்டு இருக்கனால ஒரு சேனலுக்கு எடுக்கிறதுக்கே ரொம்ப இதாக இருக்கு. எல்லாரும் எப்படின்னு தெரியல. ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா எல்லாமே வந்துட்டு கிட்ட கிட்ட இருக்கனால இவன் போய் இதை எடுத்துருவானோ அதை எடுத்துருவானோ அப்படின்ட்டு ஒரு இதாகவே இருக்கு. ஏன்னா இப்போ வந்து தவள ஆரம்பிச்சிட்டானா, அதனால கொஞ்சம் வந்துட்டு ஒரு பதஷ்டமா இருந்த இப்பவே வந்துட்டு இப்பதான் தூங்க வச்சோம். சொல்லுவாங்கல்ல, நீ என்னடி செய்யறது நான் என்ன செய்யறதுன்ற மாதிரி நானும் சரி சத்தம் போடாம லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு சத்தம் போடாம வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் கொலுசு சவுண்டை கொடுத்துக்கிட்டே இருக்கான். சரி ஏஞ்சிட்டானேன்னு போய் போய் பார்த்தானா அப்பதான் நல்லா தூங்குறான். திரும்பி எத்தனை முறை போயிட்டு நான் ஆட்டிட்டு வந்துட்டேன். அதனால இப்ப அவர் எந்திரிக்கிறதுக்குள்ள அட்லீஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் வேலையாவது ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுட்டோம்னா சீக்கிரம் வேலை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். என்ன செய்ய போறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச சப்பாத்தி, அதுக்கு எக்ஸ்ட்ரா என்ன செய்யறாரு என்ன பேருன்றது எனக்கு தெரியல.
பேர்லாம் ஒன்றும் கிடையாது, கிரேவி தான். சுண்டல் கத்திரிக்காய் கிரேவி,
அது அங்க சொல்லலாம், அது பேரு தானே.
கருப்பு சுண்டல், கொண்டக்கடலை கத்திரிக்காய் கிரேவி பண்ண போகிறோம்.
ஆமா பாருங்க, நான் வந்து வர்றதுக்குள்ள இந்த மாமா கொஞ்சம் சப்பாத்தி தேய்ச்சி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால மாமா வந்து சப்பாத்தி தேய்ச்சி வச்சிருங்க. நான் எடுக்கிறதுல கிழிச்சிருவேன் போல.
எப்படி கேட்டேன்
இப்படி காட்டு மூஞ்சில அடிக்கிற மாதிரி
இப்போ தெரியல.
இப்ப காட்டுவோம்.
ஓகே,
சப்பாத்தி எல்லாமே தேய்ச்சி வச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாம வந்துட்டு எப்படி ரவுண்டா தேய்க்கிறதுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால அதுக்கு வந்து குட்டி தோ சப்பாத்தி தேய்ச்சிட்டு வீடியோ பேசிட்டு என்ன செய்யறான்னு பார்க்க தான் எட்டி பார்க்க போனேன். கடைசியில அவனே தொட்டில முழிச்சு மேல குச்சி கட்டியிருக்காமா, அந்த குச்சை பார்த்துக்கிட்டே படுத்திருக்கான். லைட்டா அப்படி எட்டி தான் பார்த்தேன். கரெக்டா அவதான் அழுக ஆரம்பிச்சுட்டான். இவர் தூங்குன தூக்கம் கரெக்டா 1 மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி பார்க்கறான் ஒரு வீடியோவை.
ஒரு மணி நேரம் எங்கே இருக்குது?
1 மணி நேரம் தான் மாமா.
9:45க்கு தண்ணி நின்று போயிருன்னு சொன்னேன்.
ஆமா ஆமா
அப்போ தானே இப்போ படுக்க போட்டவனா நான் குளிச்சுட்டு வந்தது.
ஆமா ஆமா. இப்ப மணி என்ன?
மணி என்ன?
10:40.
10:45 ஆயிடுச்சா?
எப்ப பாரு ஏதாவது ஒண்ணு சொன்ன ஏதாவது சொல்றதுக்கு தான் வருவாரு. சாகன் வந்து இன்னைக்கு தலை குளிச்சாரு.
ஓகே சரி, சப்பாத்திலாம் தேய்ச்சிட்டேன். நீ சப்பாத்தியை சுட்டு எடுத்துடுறியா?
வாங்க சப்பாத்தி சுட்டு எடுத்துறேன். மாமா அப்படியே கிரேவி செய்வார்.
பக்கத்தில்.
சப்பாத்தி கல்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
நான் வந்து ஆயில் எல்லாம் எடுக்கல, இதை வச்சு சப்பாத்தி போட்டு நான் எடுக்க போறேன். ரஞ்சித் மாமா பக்கத்துலேயே வெங்காயம் கட் பண்ண போறாங்க. நவுரு மாமா, நீ ஏன் வீடியோ மறைச்சிட்ட மாமா?
ஒரு
சரி அங்கிட்ட இருந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு நான் கனெக்ட் பண்ணா அவர் வந்து மறைச்சுக்கிறாரு.
நீ எனக்கு நிக்கிறதுக்கு தான் வழி விட்டுருக்கேன்னு.
இவர் நிக்கிறது காலி பண்றாங்க. கல்லு காய் சரி சிம்ல மாமா.
இங்க ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் பொரிஞ்சோன்னா 2 பச்சை மிளகா. பச்சை மிளகா பொரிஞ்சோன்னா 2 சின்ன வெங்காயத்தை, அதாவது பெரிய வெங்காயமாக இருக்கிறத சின்னதாக சைஸ் பார்த்து எடுத்து அதில் 2 வச்சுருக்கேன். வெங்காயம் வதங்கினோன்னே 2 சின்னதாக பூண்டு 2 எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிடுவோம். அதுக்கப்புறம் 2 தக்காளி. வெங்காயம் தக்காளி வதங்கிருச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஏய் அப்பா வீடியோ எடுக்கிற சாமி, நீ எப்பா வீடியோ எடுப்ப?
அதுக்கப்புறம்
அழுகப்புறம்
ரெண்டு கத்திரிக்காய், அதுவே நிறையா சொல்கிறேனோ, 2 கத்திரிக்காய் வந்து சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏற்கனவே கழுவி தான் நறுக்கியிருக்கேன், அதனால் வந்து தண்ணியில் போடலை. இது வேகிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு பயன்படுத்துகிறேன்.
இப்போ காய் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், அதாவது தேவையான அளவுனா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் கிரேவி வேணுங்கிறதுக்காக 2 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இதில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துக்கிட்டு நான் சுண்டல் வேக வச்ச தண்ணியவே இதில் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மீதி இருக்க சுண்டல் வேக வச்ச தண்ணியோட சேர்த்து நம்ம இதில் ஊற்றிடலாம்.
ஒரு நிமிஷம் கொஞ்சம் உப்பு பொடியாகுமா?
உப்பு போட்டிருக்கேன் முன்னாடியே.
ஏய்,
இது கொஞ்சம் கொதிஞ்சிச்சுன்னா அப்படியே நல்லா வந்து கெட்டியாக கொஞ்சம் நம்ம கிரேவி பதத்தில் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம
இப்போ நல்லா கெட்டியாக இருக்க மாதிரி கொஞ்சம் ஜூமிங் பண்ணி பார்த்தோன்னா
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. நமக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி தொட்டுக்கிறதுக்கு ஒரு செமி கிரேவியாக ஒரு சாதத்துக்கு கூட நம்ம போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா செமி கிரேவியாகவே நான் எடுத்துட்டேன். நான் இதை இறக்க போகிற நேரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை போட்டுக்கோங்க, இல்லை அப்படின்னா அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஆ சரி, மல்லித்தழை இருக்கா?
திரும்பி குடிக்கிற போறப்ப எல்லாம் அதிகம் பாரு
மல்லித்தழையை போட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். இதோட முடிஞ்சது. இப்போ நம்ம வந்து சர்வ் பண்ணி சாப்பிடலாம். சாப்பிட்டு சொல்லு சாதனா, இன்னைக்கு நீ சொல்லு சாதனா.
சொன்னோம். எக்ஸ்பிரிமெண்ட் சக்சஸ். சூப்பரா இருக்கு. கறிக்குழம்பு மாதிரி இருக்கு.
அது கை கால் மாவு மாதிரி இருக்கு.
சப்பாத்தி சூடா உள்ள போயிடுச்சு அந்த கிரேவி. கறிக்குழம்பு மாதிரி சூப்பரா இருக்கும்.
போட்டது சாம்பார் பொடி தானே, ஆனால் சூப்பராக இருக்குல்ல.
பாத்தீங்களா நீங்களே? அப்ப சாம்பார் பொடி போட்டாலும் அதுல இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்காருல்ல, அதான் அவர் சொல்லல.
கடவுள் தான் எனக்கு ரொம்ப பொறுமையை கொடுக்கணும்.
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையுமே சாதனா சொன்ன மாதிரி கறி குழம்பு மாதிரி தான் இருக்குது.
இல்ல சாம்பார் பொடி தானே போட்டிருக்காரு, ஏன் கறி குழம்பு மாதிரி இருக்கா?
சாம்பார் பொடி போட்டாலும் கறி குழம்பு மாதிரி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு.
நாங்களும் சாப்பிட்டுட்டோம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. விசாகனை வந்து நான் எப்பவுமே கீழே போட்டுருவேன், அவன் பாட்டு விளையாண்டுட்டு இருப்பான். இன்னைக்கு வந்து இந்த கொஞ்ச நேரத்துல சப்பாத்தியை வச்சுட்டு அவர் போயிட்டாரு. நானும் என்னதான் செய்யலான்னு பார்த்தேன், ஒரு ஒரு சப்பாத்தியா எடுத்து எடுத்து தட்டுல போட்டுட்டு இருந்தான். அதனால திரும்பி விட்டாங்கிட்டு வந்துருவானே, ஏன்னா சூடா இருக்குன்றனால தான் நான் மடியில வச்சு சாப்பிட்றேன். பாய். ஐயோ.